கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான வேத வசனம் சங்கீதம் 37:24. அவன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை, கர்த்தர் தமது கையினால் அவனை தாங்குகிறார். பிரியமானவர்களே, இந்த வசனத்தை தாவீது எழுதியிருக்கிறார். நல்ல மனுஷனுடைய நடைகள் கர்த்தரால் உறுதிப்படும், அவனுடைய வழியின்மேல் அவர் பிரியமாயிருக்கிறார். அவன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை, கர்த்தர் தமது கையினால் அவனை தாங்குகிறார். அப்பொழுது நீங்களும் நல்லவர்கள் அல்லவா? உங்களை நிச்சயம் தாங்குகிறார், உங்கள் மேல் பிரியமாயிருக்கிறார். நல்ல மனுஷன் என்றால் கர்த்தருக்கு பிரியமானதை செய்து, கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து, அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நடப்பது. இப்படி இருப்பீர்களானால் உங்கள் நடைகளை கர்த்தர் உறுதிப்படுத்துவார். அதாவது நீங்கள் செய்கிற காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். உங்கள் முடிவுகளை கர்த்தர் ஏற்றுக்கொள்ளுவார். நீங்கள் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று உங்களுக்கு போதித்தருளுவார். இப்படி நல்ல மனுஷனாயிருக்கிற உங்களுடைய வழிகளின் மேல் கர்த்தர் பிரியமாயிருப்பார். அவர் உங்கள் மேல் பிரியமாயிருப்பதினால் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை உயர்த்துவார். நீங்கள் விழுந்தாலும் கர்த்தர் தமது கையைக் கொண்டு உங்களை தாங்குவார். தாவீதுக்கு கர்த்தர் செய்த நன்மைகளை ருசித்து எழுதியிருக்கிறார். தாவீதுக்கு அநேக துன்பங்கள், நெருக்கடிகள், பிரச்சனைகள் வந்தபோது அவன் ஒருபோதும் கலங்காமல், சோர்ந்து போகாமல், உடைந்து போகாமல் தேவனை சார்ந்திருந்து, என்னுடைய காரியங்கள் இப்படியாக இருக்கிறது என்று சொன்னான். தேவனுக்கு பிரியமான காரியங்களை தாவீது செய்தபடியால் அவன் நடைகளை கர்த்தர் உறுதிப்படுத்தினார். அவன் விழுந்தபோதும் அவனை தாங்கினார். எனக்கன்பானவர்களே, நீங்கள் தேவனுக்கு கீழ்ப்படிந்து தேவனை நம்பியிருப்பீர்களானால் உங்கள் நடைகளை கர்த்தர் உறுதிப்படுத்துவார். உங்கள் வழியின் மேல் அவர் பிரியமாயிருப்பார். நீங்கள் விழுந்தாலும் தம்முடைய கையினால் தாங்குவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த நாளை காண செய்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் இந்த வார்த்தையை கொண்டு பேசினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். என்னுடைய நடைகளை நீர் உறுதிப்படுத்துகிறீர், நன்றி. நான் விழாதபடிக்கு என்னை தாங்குகிறீர், நன்றி. உம்மையே நம்பியிருக்கிற எனக்கு உதவி செய்வீராக. இந்த நாளிலும் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆசீர்வதியும், பார்த்து கொள்ளும் சந்தோஷத்தை காண செய்வீராக.
இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகள் கையிட்டு செய்கிற காரியங்களில் எல்லாவற்றிலும் ஆசிர்வாதத்தை காண செய்வீராக. தடைகளை எடுத்து போடுவீராக. அவர்கள் தீர்மானித்திருக்கிற தீர்மானத்தின்படியே தந்தருவீராக. உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். வழி நடத்தும், போக்கிலும் வருகிலும் காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.